வணக்கம் Savukku Media நேயர்களே. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா நாளை முதல் இந்தியாவில் நடைபெற உள்ளது. நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று நமக்குள் பல கேள்விகள் எழலாம். வாக்களிப்பது என்பது நமது கடமை மட்டுமல்ல, நமது உரிமை. நம்மை யார் ஆள வேண்டும், நமக்காக யார் நல்லது செய்வார்கள் என்று நமக்கு தெரிந்து இவர்கள்தான் நம்மை ஆள வேண்டும், இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறப்பாக இருக்கும், இவர் நல்லாட்சியை தருவார் என்பதற்காகவே நாம் வாக்களிக்க வேண்டும். வாக்கு சுதந்திரம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் வாக்கு என்பது எல்லோருக்குமாக இருந்ததில்லை. அது இந்தியாவிலும் ஒரு காலகட்டத்தில் எல்லோருமே வாக்களிக்க முடியாது. அமெரிக்காவில் ஒரு காலகட்டத்தில் கருப்பினத்தவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கிடையாது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை என்ற ஒரு விஷயம் வந்தது. இந்த வாக்களிக்கும் உரிமையை கொண்டு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு நமக்குள் பல கேள்விகள் எழும். அழகாக ஒரு பழமொழியை சொல்வார்கள், நாம் அரசியல் நமக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த பிடிக்காத அரசியல் நம்மை ஆளும் அப்படின்னு சொல்லிட்டு. தற்பொழுது நாம் வாக்களிக்கல, எனக்கு வாக்களிக்க பிடிக்கவில்லை, இல்லை வாக்களிக்க வேண்டாம் சில பேர் முடிவில் இருப்பீங்க. ஸோ அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆள், உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கும், அந்த சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு ஆள் வந்து நாளை ஆழ்வார். அப்படி உங்களுக்கு பிடிக்காத சித்தாந்தத்தை கொண்ட ஒருத்தவர் உங்களை ஆளக்கூடாது, இவர் நல்ல தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நம்மில் பல பேர் வந்து வீட்டிலிருந்தபடியே வந்து புலம்பிக் கொண்டிருப்பார்கள். என்ன புலம்புவார்கள் என்றால், சாலை சரியில்லை, சாக்கடை சரியில்லை, அதை சுத்தம் செய்யவில்லை, இதை சுத்தம் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி வீட்டிலிருந்தே புலம்பிக் கொண்டிருந்தால் அது சரியாகிவிடுமா? அது ஏன் சரியில்லை என்று யோசிக்க வேண்டும், எதற்காக சரியில்லை என்று யோசிக்க வேண்டும், யார் அதுக்கு பொறுப்பு என்று யோசிக்க வேண்டும், எதனால் அது அப்படி இருக்கிறது என்று யோசிக்க வேண்டும். ஸோ இப்படியெல்லாம் யோசித்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்தால் அப்பொழுது நீங்கள் உணர்வீர்கள் யார் நம்மை ஆளுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உணர்வோம். அப்படி நாம் உணரும் பொழுது நம் தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிகள் சரியில்லை அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி எழும். அப்படி வீட்டிலிருந்தே புலம்பாமல் யார் ஆட்சிக்கு வந்தால் நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்வார்கள், நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து வாக்களிக்க வேண்டும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் முதல் தலைமுறை வாக்காளர்கள். ஏன் முதல் தலைமுறை வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும்? அதாவது இதுவரையிலும் நீங்கள் செய்திகளிலும் அதே போல பல பேர் பேச கேட்டிருப்பீர்கள். அரசியல் என்றால் என்ன, தேர்தல் முறை என்றால் என்ன, ஏன் வாக்களிக்க வேண்டும், எப்படி வாக்களிக்க வேண்டும், யார் சிறந்த ஆட்சியை தருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நீங்கள் பேசியும் பார்த்தும் இருந்த அரசியலில் தற்போது நீங்கள் நுழையப் போகிறீர்கள் என்ற அர்த்தம், நீங்கள் உங்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்ற அர்த்தம். ஸோ அதற்காக வாக்களிக்க வேண்டும். இது உங்களுக்கு புதிய அனுபவத்தை தரும். இந்த வாக்களிக்கும் முறை என்றால் முதன் முதலாக வாக்களிக்க போகிறீர்கள். அப்படி என்றால் உங்களுக்குள்ளே பல உணர்வுகள் தோன்றும். உங்களுக்கு வந்து அரசியல் தெரியலாம், தெரியாமல் இருக்கலாம், யார் சிறந்த கட்சி யார் இல்லை என்று உங்களுக்குள்ளே குழப்பமாக இருக்கலாம். போய் உங்கள் நண்பர்கள்ட்ட பேசுங்க, உங்கள் பெற்றோர்கிட்ட பேசுங்க, இல்லை உங்கள் பகுதியில் இருக்க அரசியல் தலைவர் யார், என்னென்ன பணிகள் செஞ்சுருக்காங்க அதெல்லாம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இவர்தான் நம்மை ஆள சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாக்களிப்பீங்க. நிறைய பேர் வந்து இது வந்து வாக்களிப்பிற்காக விடுமுறை விட்டு இருக்கிறார்கள். அதற்காக வந்து நிறைய பேர் வந்து பிக்னிக் போவீங்க, சில பேர் வந்து லீவ் போட்டு வீட்டிலே இருப்பீங்க. வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே ஏசி ரூமில் இருப்பீங்க. தயவு செஞ்சு அப்படி மட்டும் இருக்காதீர்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் அரசியலை பற்றி கண்டுகொள்ள என்றால் உங்களுக்கு பிடிக்காத அரசியல் உங்களை ஆளும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னல, அது நடக்கும். ஸோ அதற்காகவே நீங்கள் தேர்ந்தெடுக்கும் வேட்பாளர்கள் வெற்றி பெறலாம் அல்லது தோல்வி பெறலாம். ஆனால் நமக்கு வந்து ஒரு மன திருப்தி இருக்கலாம், நான் வாக்களித்தேன் அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கலாம். அந்த திருப்திக்காக நாம் வாக்களிக்க வேண்டும். அட்லீஸ்ட் சோசியல் மீடியாவில் நம்ம வாக்களித்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காகவே வந்து போஸ்ட் போடுறதுக்காகவே ஸ்டோரியில் போடுறதுக்காகவே வாக்களிக்க வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை மன்னராட்சி இருக்கும்போது, அதாவது சோழ சாம்ராஜ்யம் பறந்து விரிந்து இருந்தது. அந்த பறந்து விரிந்த சோழ சாம்ராஜ்யத்திலே அந்த உள்ளூர் தலைவர்களை தேர்ந்தெடுக்க அந்த காலத்திலே சோழ மன்னர்கள் குடவோலி முறை என்ற ஒரு முறையை பயன்படுத்தினார்கள். அதாவது அந்த ராஜ்யம், அந்த சமஸ்தானம், அந்த பறந்து விரிந்த சோழ மண்டலத்தை யார் வேண்டுமானாலும் ஆளலாம். ஆனால் உள்ளூர் இருக்கிற தலைவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று சோழ மன்னர்கள் அன்றே கணித்திருந்தார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதில் தான் முதன் முதலாக வாக்களிக்கும் முறை குடவோல முறை. உத்திரமேரூர் கல்வெட்டுகள் என்றுமே சொல்லுது, குடவோல முறை என்ற ஒரு முறை வந்து இந்தியாவில் இருந்தது. இப்போ அக்காலத்திலே நம் முன்னோர்கள் வந்து அறிந்திருக்கிறார்கள் வாக்களிக்கும் முறை எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல நிறைய பேர் வந்து தயங்குவார்கள், எதுக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அரசியல்வாதி வந்தாலும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்க போகிறார்கள், நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. இருக்கலாம், எல்லா அரசியல்வாதியும் அப்படி இருக்கலாம், நல்ல அரசியல்வாதியும் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் பகுதியிலே வந்து ஒரு பட்டதாரி வந்து சுழற்சியாக நிற்கலாம், இல்லை ஒரு நல்ல அரசியல் தலைவர் இருக்கலாம், அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். பாருங்க, எந்த அரசியல் தலைவர் நன்றாக முன்னாடி இருந்திருக்காரு, இப்போ யார் இருக்காரு, எந்த பட்டதாரியாவது போட்டிடுறாங்களா சுயேட்சையா? ஸோ நீங்கள் யாருக்கு வேணால் வாக்களிக்கலாம். ஆனால் வாக்களிப்பது நமது கடமை, நமது உரிமை.
அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம யார் ஆளப்போகிறார்கள் என்கின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதற்காக வாக்களிக்க வேண்டும். ஸோ நான் நம்புகிறேன் இந்த தேர்தலில் வந்து நீங்கள் வாக்களிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த ஒரு தேர்தல் 100% வாக்கு சதவீதத்தை அடைகிறதோ அந்த தேர்தல் தான் உண்மையாக நடக்கின்ற, அதாவது ஜனநாயகத்தை எட்டி பிடிக்கின்ற ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்வார்கள். நாம் 100% வாக்கு சதவீதத்தை அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். தயவு செய்து வாக்களியுங்கள். அது நமக்கும் நல்லது, நம்மை ஆள்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கும் நல்லது, நமது நாட்டுக்கும் நல்லது. நன்றி.